நட்ட கல்லை தெய்வமென்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து அந்த இறைவன் அனைத்து பொருளிலும் இருப்பதைக் கண்டு இந்த உண்மையை மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்று விரும்பியவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர்தான் சிவவாக்கியர். அவர் பாடிய பாடல்தான் இது. ஒரு கல்லை நட்டு வைத்து அதற்கு பூ பொட்டெல்லாம் வைத்து மந்திரங்கள் சொல்லி அதை மூன்று முறை சுற்றி சுற்றி வந்தால் அந்த கல் உன்னிடம் பேசவா போகிறது? நாதன் உள்ளிருக்கையில் இறைவன் தனக்குள்ளே இருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்தால் மட்டுமே கல்லும் கடவுளாக உனக்கு தெரியும். அப்போதுதான் அது உன்னிடம் பேசும். சட்டியில் சமைத்த உணவு எவ்வளவு சுவையானதாக இருந்தாலும் அதன் சுவையை அந்த சட்டி அறியாது. அதை போலத்தான் இறைவன் உனக்குள்ளே இருப்பதை உணராவிட்டால் அதன் சுவையை உன்னால் உணரவே முடியாது. பூ என்பது ஆன்மா, சை என்பது அசையாமல் நிறுத்துவது. உனது ஆன்மாவை அசையாமல் நிறுத்தி அதற்குள்ளே இறைவனை தேடு. இதுவே இறைவனுக்கு செய்யும் பூஜையாகும் என்று சிவவாக்கியர் சித்தர் பாடியுள்ளார். மனிதா, அணுவிற்குள் அணுவாகவும் அப்பாலுக்கு அப்பாலும் உள்ள இறைவன் கல்லிலும் உள்ளான். நட்டக்கல்லும் பேசும். அது எப்போதென்றால் நாதன் உள்ளிருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்தால் மட்டுமே.